மக்களே, முக்கிய செய்தி. ஒன்றிய அரசு சார்பாக வழங்கப்படுகிற ஆயுஷ்மான் பாரத் Health account மூலமாக நீங்கள் ஆண்டுக்கு ஐந்து லட்சம் பெற முடியும், தெரியுமா? வாங்க பார்ப்போம் எப்படின்னு. அது எப்படி பண்ணுறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆதார் கார்டு அல்லது டிரைவிங் லைசன்ஸ் வச்சு நம்ம பண்ணலாம். இந்த ஸ்க்ரீனில் காட்டுற அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிருங்க. போன பிறகு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். அதில் ஆதார் கார்டு அல்லது நீங்கள் என்ன பண்ணலான்னா டிரைவிங் லைசன்ஸை கொடுக்கலாம். ரெண்டில் ஒன்று கொடுங்க. அதிகமான பேர் ஆதார் கார்டு தான் வச்சுருப்போம். அதனால் என்ன செய்யுங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டை வந்து அதில் நம்பரை பதிஞ்சிருங்க. பதிஞ்ச பிறகு உங்கள் ஃபோனுக்கு வந்து ஓடிபி வரும். முக்கியமாக ஆதார் கார்டில் உங்களுடைய ஃபோன் நம்பர் இணைச்சிருக்கணும். அதுக்கு என்ன வரும்னா ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வச்சு என்ன பண்ணிக்கோங்க, நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற ஆதார்னு இருக்கா, ஆதார் நீங்கள் கொடுத்துட்டு ஆதார் நம்பரை கொடுத்துருங்க. அதன் பிறகு நமக்கு ஓடிபி வரும். ஓடிபியை கொடுத்து என்ன பண்ணிக்கங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். நம்ம வந்து ஆதார் அல்லது டிரைவிங் லைசன்ஸ் வச்சு நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியிருப்போம். இப்போ போய் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா யூஸிங் ஆதார்னு கொடுத்துங்க. ஆதார் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் ஆதார் கொடுத்துட்டு நீங்கள் உள்ளே லாகின் பண்ணிடுங்க. இந்த ரெண்டு மூலமாக நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஆதார் அல்லது டிரைவிங் லைசன்ஸ் மூலமாக நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். அடுத்த ஒரு ஸ்டெப் இருக்குது. ஆதார் நம்பரை இந்த மாதிரி ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி நீங்கள் ஆதார் நம்பரை நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. நம்ம ஆதார் நம்பர் கொடுத்தோன்னே ஃபோனுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்ன செய்யுங்கன்னா இதில் நீங்கள் பதிஞ்சிருங்க. நண்பர்களே, அந்த ஓடிபி கொடுத்தோன்னே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன ஆகுனா உங்களுக்கு கார்டு ரெடி ஆயிரும். ஆயுஷ்மான் பாரத் ஹெல்த் அது சம்மந்தமாக இந்த கார்டு வந்துடும். இந்த கார்டை பயன்படுத்தி என்ன செய்யலாம்னா கிட்டத்தட்ட நீங்கள் என்ன செய்யலாம், ஐநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள், அறநூறுக்கும் மேற்பட்ட ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா நீங்கள் மருத்துவ உதவி செஞ்சுக்கலாம். அதற்காக இந்த ஒன்றிய அரசு என்று சொல்லக்கூடிய அரசு என்ன செய்யுதுன்னா நமக்காக ஐந்து லட்சம் வரை நமக்கு உதவி செய்கிறது. இந்த செய்தியை அனைத்து மக்களுக்கும் தெரியும்படி நீங்கள் ஷேர் செய்யுங்க. இது முக்கியமானது செய்து நம்ம பெற்ற இன்பத்தை பிற மக்களுக்கு நீங்கள் சொல்லணும். அது கடமையில் நம்ம இருக்கிறோம். எல்லா மக்களும் நல்லா இருக்கட்டும். வாழ்க வளமுடன்.